வணக்கம். நான் காரப்பேட்டை நாடார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூத்தாறாம் ஆண்டு ப்ளஸ் டூ முடித்து வெளியே வந்தோம். முடித்து இப்போது முப்பது வருஷம் ஆக போகுது. முப்பது வருஷத்தில் திடீர்னு ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக நண்பர் இமானுவேல் வேல்முருகன் அவர்களுடைய ஆசையில் வந்து ம படித்த மாணவர் ஆசிரியர்களுக்கு ஏதாவது நன்றி செலுத்தணும்னு ஒரு ஆர்வம் வந்தது. அப்போ அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளை போன வருஷம் எல்லோரும் பண்ணோம். பண்ணி எவ்வளோ செலவாகும், எங்கே வச்சு பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணினோம். போன வருஷமே இது நடத்த வேண்டியது. போன வருஷம் எல்லாம் ரெடி பண்ணோம். ஆசிரியர் ஒவ்வொரு ஆசிரியரும் வீட்டுக்கு போய் சந்தித்து பத்திரிக்கை கொடுத்து போன வருஷம் காரப்பேட்டை ஸ்கூலில் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். போன வருஷம் நடந்த பெரிய பேஞ்ச மழையில் வந்து இந்த ப்ரோக்ராம் அப்படியே கெட்டு போச்சு. அது மறுபடியும் இந்த வருஷம் எடுத்து பண்ணணும்னு சொல்லி பார்க்கும்போது வாய்ப்பு கிடச்சிது எங்களுக்கு. அதனால் இந்த வருஷம் மறுபடியும் ஆசிரியர் ஒவ்வொருவரையும் போய் வீட்டில் போய் சந்தித்து நாங்கள் அழைப்புதல் கொடுத்து அவங்கள வரவேற்று இன்றைக்கி இந்த இந்த ஆசிரியர் மாணவர்கள் சந்திப்பை சிறப்பாக நடத்திகிட்டு இருக்கோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்கள் சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, இது வந்து எங்களோட நாங்கள் இன்றைக்கி இப்படி இருக்கோம்னா காரணம் அவங்க தான். அவங்கள வந்து சிறந்தாழ்ந்து வாழ்த்தி வணங்குறதுக்கு இதான் ஒரு சரியான தருணம்னு நினச்சோம், அதான் பண்ணுறோம். காரப்பேட்டையில் கற்றுக்கிட்ட சில நல்ல பழக்கங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம்னு நாங்கள் நினைக்கிறோம். நல்ல ஒழுக்கம், நேரம் தவறாமை, ஆசிரியர்களை மதித்தல், பெரியவர்களை மதித்தல்ங்கிற இந்த நாலு கோட்பாடு தான் எங்களுக்கு இன்றைக்கும் நாங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்குங்கிறதுக்கு பெரிய காரணம். அதுக்காக தான் நாங்கள் இதை பண்ணுறோம். வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய நன்றி. மறக்க முடியாத சம்பவங்கள் பார்த்திங்கன்னா, நம்ம காரப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நேரம் தவறாமை சொன்னேன் நான் இப்போது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, எட்டு பத்துக்கு ஸ்கூல்னால் நீங்கள் எட்டு மணிக்குள்ளே வந்துடணும். உள்ளே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளாஸ்க்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. கந்தசாமி சார் வாசலில் நிற்பார், Kandasamy sir, Solomon sir, Andrew sir எல்லோரும் வாசலில் நிற்பாங்க. அவங்கள தாண்டி தான் நீங்கள் போகணும். அதுக்கு உண்டான பலன் நம்ம அனுபவிக்கணும், அடி தான் விழும். அதனால் அந்த எட்டு மணிக்கு போகணும், எட்டு மணிக்கு நீங்கள் போயிடணும். முடி அதிகமாக இருக்கக்கூடாது. முடி வந்து பிடிச்சி பார்ப்பார் கந்தசாமி சார். அப்படி பிடிச்சாருன்னா கையில் முடி வரக்கூடாது, வந்ததுன்னா அவ்வளோதான், முடி அங்கேயே வச்சு வெட்டி விட்டுருவார். அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. அதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம் நாங்கள் இன்றைக்கி.
வணக்கம். எனது பெயர் ஜெய் கணேஷ். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் வந்து படிச்சிருக்கேன், உயர்நிலைப் பள்ளியில். எனக்கு வந்து மிகவும் அதிகமான மலரும் நினைவுகள் வந்து இந்த பள்ளியை பற்றி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு பத்தாம் வகுப்பு படித்தது வந்து மிகவும் குறிப்பான ஒரு மெம் நினைவு நினைவு கூறத்தகுந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது. அதாவது அந்த வருஷமே வந்து ரொம்ப சந்தோஷமான வருஷமாக இருந்தது. மிகவும் ஒழுக்கத்தையும் நல்ல ஒரு கல்வியும் கற்றுக் கொடுத்த நிறுவனம் எங்களுடைய பள்ளி. அதற்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். என்னுடைய ஆசிரியர்கள் வந்து கண்டிப்புக்கும் கனிவுக்கும் பேர் போன ஆசிரியர்கள். எல்லாருமே வந்து எந்த அளவுக்கு கண்டிப்போடு இருக்காங்களோ அதே அளவுக்கு கனிவான ஆசிரியர்களாகவும் மிகவும் திறமை வாய்ந்த ஆசிரியர்களாகவும் இருந்தாங்க. எங்களுக்கு நல்லொழுக்கத்தையும் கல்வியும் கற்றுக் கொடுத்ததில் எங்களுடைய இந்த முன்னேற்றத்துக்கு காரணம், அடிப்படை காரணமே அந்த ஆசிரியர்கள் தான். அவர்களை நினைவு கூற தகுந்த ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்தது வந்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் சென்னையில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். எங்களோட டோட்டல் அந்த ஒரு சந்தோஷமான தருணங்களுக்கும் வந்து ரொம்ப மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கோம். எங்களுடைய முன் பழைய மாணவர்களை வந்து பழைய மாணவர்களையும் ஆசிரியர்களையும் இருபத்தெட்டு வருடங்கள் கழித்து சந்திப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.
ஆறு. ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்து மூன்று ஆண்டுகள் ஆசிரியராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவன். நான் அப்பள்ளியின் மாணவன், பள்ளியின் ஆசிரியர் என்று சொல்வதை காட்டிலும் அப்பள்ளியில் படித்த மாணவன் என்று சொல்வதில் எனக்கு மிகவும் பெருமை. நான் எஸ்எஸ்எல்சி படித்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலில் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். அதுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டில் ஆசிரியர் பணியில் சேர்ந்து சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் ஆசிரியர் பணியை திரும்பி பார்ப்பதை விட மாணவ பணியை திரும்பி மாணவராக இருந்ததை திரும்பி பார்க்கும்போது மிக்க சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. என்னை நினைவு கூறக்கூடிய மாணவர்களை நான் உருவாக்கியதில் மிக மிக பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ப்ளஸ் டூ படித்த மாணவ செல்வங்கள் இன்று முன்னாள் ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தியது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு தருணமாகும். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அன்றைய படித்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளை, ஆசிரியர்கள் நடந்து நடத்தி பாடம் நடத்திய விதங்களை அவர்கள் இன்று நினைவு கூர்ந்து அந்த ஆசிரியர்களுக்கு நன்றி கடன் செலுத்திய விதம் உண்மை உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதேபோல நாங்களும் இன்று பல்வேறு மாணவர்களையும் எங்களோடு பணியாற்றி ஓய்வு பெற்ற எங்கள் ஆசிரியர் சொந்தங்களையும் இன்று சந்திப்பதற்கு இந்த ஒரு வாய்ப்பாக இதை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அந்த வகையில் இன்று மாணவ செல்வங்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களும் இன்று கலந்து கொண்டு தத்தம் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்ட நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. மேலும் இதை இன்னும் சொல்லப்போனால், இன்னும் மாணவர்கள் எங்களிடம் பயின்ற மாணவர்கள் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த ஆசிரியர்களுக்கு எந்த வகையில் தம்முடைய நன்றி கடன்களை எல்லாம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நேரடியாக இன்று காண முடிந்தது. அந்த வகையில் இந்த ஆசிரியர்களை ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களை மீண்டும், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு படித்த மாணவர்கள், இன்னும் சொல்லப்போனால் நான் முதல் முதலில் அந்த பள்ளியில் அப்பாயின்மெண்ட் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஆறாம் வகுப்பில் சேர்ந்த மாணவர்கள் தொண்ணூத்தாறாம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறாம் கல்வியாண்டில் ப்ளஸ் டூ படித்த நிகழ்வு எனக்கு உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. எனவே மாணவர்கள் இந்த ஆசிரியரை சந்தித்து நன்றி கூறும் இந்த விழா கடந்த ஆண்டே திட்டமிடப்பட்டது என்றாலும் இயற்கை பேரிடர் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டு இன்று மீண்டும் இன்று மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக இந்த மாணவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அதற்காக நான் அந்த மாணவ செல்வங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் ஆசிரியர்கள் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு, ஆசிரியர்கள் சந்திப்பு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். காரப்பேட்டை நாடார், தூத்துக்குடி காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்திய அந்த மாணவர்களுக்கு முதலில் நன்றி கடன் செலுத்துகின்றேன். செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். அந்த வகையிலே ஆசிரியர் தொழில் செய்தமைக்கு ஒரு ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது என்பார் சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த மாணவர்கள் எங்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இந்த ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நாங்களும் அதே மாதிரி மாணவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொண் கொடுத்துள்ளோம் என்ற ஒரு மனநிறைவு ஏற்பட்டுள்ளது. இந்த மனநிறைவு நாளும் இருக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். அதே போன்று அவர்களுடைய குடும்பமும் நாள்தோறும் வாழையடி வாழையாக செழிக்க வேண்டும். ஒவ்வொரு தலைமுறையும் இதே மாதிரி சந்தோஷத்திலே செழிக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அதாவது இன்று எங்களுக்கு ஒரு ஆசிரியர்களாக ஆசிரியர்களாகிய எங்களுக்கு ஒரு நன்னாள் பொன்னாள் எல்லாமே. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் படித்த பழைய மாணவர்களும் ஆசிரியர்களும் சந்திப்பு இன்று டிஎஸ்எஃப் பிளாசாவில் நடக்குது. மாணவர்கள் வந்து எங்களை அழைக்க சொல்ல வந்து ஆசிரியருடைய காலில் விழுந்து அழை ரொம்ப இதாக கூப்பிட்டாங்க. அதில் எங்களுடைய உறவினர்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. எங்களை வந்து அப்படி வந்து அவங்க வந்து இந்த விசேஷத்தில் எங்களை ரொம்ப கௌரவிச்சாங்க. ரொம்ப அதை பார்க்குறதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் அந்த மாணவர்கள் வந்து எங்களை வச்சிருக்கிற விதங்களை பார்த்தா அவங்க இன்னும் எல்லா வளங்கள் பெற்று நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும். நாங்கள் அவங்கள வந்து வளர்த்து விட்டோம் அப்படிங்காங்க. எங்களையும் வளர்த்து விட்டது எங்கள் ஸ்கூல் தான். எங்கள் குடும்பங்கள் நல்லா இருக்கிற காரணம் வந்து காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப்பள்ளி. மாணவர்களையும் எங்களையும் இணைச்ச இந்த நன்னாள் எங்களுக்கு மகிழ்ச்சியையும் இந்த புத்தாண்டு பிறப்புக்கு அவங்களுக்கு மனதார வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்களுக்கும் இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பாக தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்களும் எங்கள் கூட வேலை பார்த்து ரிட்டையர் ஆன பல டீச்சர்ஸை எங்களுக்கு பாய் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் இந்த மாதிரி ரீயூனியன் கொண்டாடுறது வந்து ஒரு உண்மையில் ஒரு பெரிய விஷயந்தான். நானும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஸ்கூல் படிப்பெல்லாம் முடித்தாச்சு. இன்னும் என் கூட படித்த பையங்க கூட இன்னும் நாங்கள் கான்டாக்ட்ஸில் இருக்கோம். நான் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே மாதிரி நாங்கள் ஒரு ரீயூனியன் எங்கள் நான் கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அங்கே நாங்கள் இதே மாதிரி ஒன்று கொண்டாடினோம். எங்கள் பழைய ஆசிரியர்களெல்லாம் வர சொல்லி. இப்போ அதே இது எனக்கு இப்படி ஒரு புது அனுபவம் வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் படித்ததை இன்னும் அந்த அதை ஆர்கனைஸ் பண்ணது நான் தான். எங்கள் பசங்க அவ்வளோவுமே இன்னும் நாங்கள் டச்சில் இருக்கோம் இவ்வளோ வருஷமாக. நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் ஐம்பதாவது வருஷம் இதை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி கொண்டாடணும். எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று நலமோடு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நாங்கள் தூத்துக்குடி பழம்பெரும் பெருமை வாய்ந்த காரப்பேட்டை நாடார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றோம். ஆண்டு சரியாக இருக்குமென்றால் எண்பத்தெட்டிலிருந்து எண்பத்தொம்போதிலிருந்து படித்தோம். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பன்னிரெண்டு முடித்தோம், நிறைவு நிறைவடைத்தோம். அனைத்து மாணவர்களின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒரு முப்பது வருஷம் ஆயிட்டு, சரி நம்ம அந்த பழைய மா ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், நம்மளை வளர்த்த கல்வியை கற்றுக் கொடுத்து வளர்த்த ஆசிரியர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அந்த நிமித்தமாக இந்த ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அது இறைவன் கிருபையினால் சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் எங்களுடைய பழக்க வழக்கங்களும் நட்புகளும் ஆசிரியர்களோட தொடர்புகளும் தொடர்வதற்கு இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். மகிழ்ச்சி.